ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிகள் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட அதுக்கு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்துதான் தொடங்குது நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி எடுத்து சொன்ன இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை சொல்றதுக்கு காரணம் ஓட்ட அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சி சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தின அது மட்டுமல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி அனுப்ப ஒரு முக்கியமான விஷயம்

எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் பூமி வெப்பமயமாதல் பயமுறுத்திட்டு இருக்கு அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம் இப்போ ரீசன் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர ஃபிரெட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற நிலங்களை நீர் நீர்நிலைகள் அழிச்சது தான் சூழல் இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நிலைகள் அழிச்சு விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும் இப்ப சமீபத்தில்

அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எட்டு வழி சாலை எதிர்த்தீங்க அந்த காட்டு அதே தானே அதே போல தானே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும்போது போது ஆதரவு ஆதரவு கட்சியா இருக்கும்போது போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா இனிமே சொல்ற உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சம இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களாச்சு அதே மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான் இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமட்ட அம்மன் நாளையும் எல்லைய அம்மன் நாளையும் ரொம்பவே நம்பிக்கை வெச்சிருக்கீங்கன்றது எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எறன்றாயிரங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக விட்டு கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்ட எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அனுப்ப உங்களோட ஊருக்குள்ள ஏகநாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்கதான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடையின்னு எனக்கு தெரியல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தானே தொண்டு சீட்டு எனக்கு புரியல கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் நன்றி வணக்கம்